ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய இருபதாவது நாள். இந்த இருபதாவது நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவையினுடைய நிறைவு பாடலை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்றோம். மொத்தம் இருபது பாடல்களை நமக்கு திருவெம்பாவையில் அருளி செய்திருக்கின்றார். அதுல இன்றைய இருபதாவது பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன, அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் இறைவனை போற்றி பாடியிருக்கிறார். முழுக்க எல்லாமே போற்றி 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 போற்றினே சொல்லுகிறார். எதையெல்லாம் போற்றுகிறார் அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அனைத்தும் இறைவனின் திருவடியையே அவர் போற்றுகிறார். பாதம், பொற்பாதம், பூங்கழல்கள், இணையடி, திருவடி அப்படின்னு எல்லாம் இறைவனுடைய அற்புதமான சேவடிகளை பற்றியே பாடுகின்றார். இறைவனுடைய திருவடியை போற்றுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த திருவடிதானே எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக அமைந்திருக்கிறது. யார் இறைவனை வேண்டினாலும், எந்த அடியார் இறைவனை பற்றி பாடினாலும், எந்த ஞானியர்கள் இறைவனை சரணடைய வேண்டும் என்று சொன்னாலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணு, உன் திருவடியில் இடம் கொடு, உன் திருவடி நிழலை எங்களுக்கு அடைக்கலமாகத்தா, உன் திருவடி தாமரையில் எங்களை சேர்த்துக்கொள், உன் திருவடியில் எங்களுக்கு ஒரு துளியேனும் கருணை காட்டக்கூடாதா, இப்படிதானே பாடுறாங்க. ஏன் அந்த திருவடிகள் அவ்வளவு உயர்ந்தது? அந்த பாத கமலங்களைத்தான் இத்தனை வகையாக மாணிக்க வாசகர் போற்றுகின்றார். ஒருவரை போற்றுவது அப்படிங்கிறது மிக உத்தமமான செயல். இன்றைக்கு பலரும் மறந்து கொண்டிருக்கின்ற ஒரு செயல். இன்னொருவரை பாராட்டுவது, இன்னொருவரை போற்றுவது என்பதே பலருக்கும் இல்லாமல் போய்விட்டது. யாரை நாம போற்றணும்? முதல்ல கடவுளை போற்றணும், அப்புறம் தாய் தந்தையர்களை போற்றணும், குருநாதரை போற்ற வேண்டும். நமக்கு யாரெல்லாம் ஞானத்தை உபதேசிக்கின்றார்களோ அந்த ஆசிரியர்களை எல்லாம் நாம் போற்ற வேண்டும், நண்பர்களை போற்ற வேண்டும், மனைவியை போற்ற வேண்டும், குழந்தைகளை போற்ற வேண்டும், உற்றார் உறவினர் நட்பு சுற்றம் நமக்கு உதவி செய்தவர்கள் யாராக இருந்தாலும் எல்லோரையும் நாம் போற்ற வேண்டும் அப்படிங்கிறது நியதி. ஆனா இன்னைக்கு யாரும் யாரையும் போற்றுவது இல்லை.
எதுக்கு எல்லாத்தையும் போற்றி புகழ்ந்து இதெல்லாம் எதுக்கு, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்க, செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு ரொம்ப சுலபமாக பேசிடலாம். ஆனா ஒரு உயிர் நமக்காக சில நேரத்தை ஒதுக்கி நமக்காக அப்படின்னு அவர்கள் ஒரு வினாடி வேலை செய்தால் கூட அதற்கு நாம் ஒரு நன்றி சொல்லணும்ல, அதற்கு நம்முடைய அன்பை நம்ம தெரிவிக்கணும்ல, அதற்காகத்தான் போற்றுதல். இறைவன் இந்த உலகத்துல கோடான கோடி உயிர்களுக்கும் தலைவன். அப்படிப்பட்ட தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பெருமான் நம்மையும் ஒரு பொருட்டாக நினைத்து நமக்கும் ஆட்கொண்டு நமக்கும் கருணை காட்டி நமக்கும் வாழ்வளித்திருக்கிறாரே அப்படிங்கிற நன்றிக்காக இறைவனை போற்றணும். தாய் தந்தையரை போற்றணும். மனைவி, கணவன், குழந்தைகள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்நாள இன்னொருவருக்காக செலவு செய்கின்ற அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது தானே. அதற்காக அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக போற்றுதல் அப்படிங்கிறது அவசியமானது. இங்கே இறைவனுடைய அற்புதமான திருத்தாமரை மலர் திருவடிகளை போற்றுகின்றார். அந்த தாமரை மலர் திருவடிகள் எதை நமக்கு உணர்த்துகிறது? இருவகையான ஞானத்தை உணர்த்துகிறது. ஒன்று பரஞானம், இன்னொன்று அபரஞானம். யாரெல்லாம் இறைவனுடைய திருவடியை பிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு பரஞானமும் அபரஞானமும் வந்து சேரும். வாழ்க்கையில் இந்த இரு ஞானமும் இருந்தால் போதும், நாம் மிக எளிமையாக இந்த பிறவியை கடந்து விடலாம். ஆக அந்த ஞானமான திருவடியை நான் போற்றுகின்றேன். பெருமானே, எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும். பத்தொன்பது பாடல்களிலும் அவருடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே வந்த மாணிக்க வாசகர் இந்த நிறைவு பாடல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து பணிந்திருக்கின்றார். இந்த பாடலை தொடர்ந்து நாளைய தினம் முதல் நாம் பார்க்க இருப்பது திருப்பள்ளி எழுச்சி. இந்த மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய பதிகத்துல இருபது பாடல்கள் தான் நமக்கு திருவெம்பாவையில். அதை தொடர்ந்து வருகின்ற பத்து பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடல்கள். அதை நான் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு சொல்றேன், இருந்தாலும் இந்த ஆண்டும் அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். ஆக இன்றைக்கு திருவெம்பாவையினுடைய நிறைவு பாடலை நாம சிந்தித்தோம். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய இருபதாம் நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செப்பன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் கொஞ்சம் வித்தியாசமா கண்ணனுடைய சிறப்பை நமக்கு காட்டுகின்றார். முப்பத்து முக்கோடி தேவர்களோடு நாராயணரையும் ஒப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றார். ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒருத்தருக்கு வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து அவரை காப்பாற்றுவதற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் முன்னின்று வந்தாலும் அவர்களை பின்தள்ளிவிட்டு அவர்களுக்கு முன்பு வந்து உதவி செய்யக்கூடிய எங்கள் நாராயணனே, கண்ணனே, கிருஷ்ணனே, கோவிந்தனே அவருடைய பெருமையை பேசுகின்றார்.
ஏன் இந்த இடத்தை இப்படி சொல்லணும்? தேவர்கள் வந்து காப்பாற்றுவார்கள் என தெரிந்தும் இறைவன் அவர்களுக்கு முன்பாக வந்து காப்பாற்றுகிறாராமா. அப்போ அந்த கண்ணன் எத்தனை வாஞ்சையாக இருக்கிறார் அந்த உயிர்கள் மீது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதற்காக சொல்லுகிறார். ஒரு துன்பம் வருகின்ற போது அந்த துன்பத்தில் இருந்து ஒருவரை காப்பாற்ற போய்விட்டார் அப்படின்னு தெரிஞ்சா பக்கத்துல இருக்கிற தான் அவர் போறாரே அப்படின்னு பார்த்துக்கிட்டு பேசாம நிற்பார். நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், யாரோ நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு அவங்க தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கிறவங்க, அங்க இருக்கிறவங்க, அந்த கடையில நிக்கிறவங்க, இப்படி போயிட்டு இருந்தவங்க எல்லாரும் உடனே வாகனத்தை நிறுத்திட்டு அந்த கடையில இருந்து ஓடி வெளியே வந்து பார்ப்பாங்க. கூட வந்தவங்க யாராவது பிடிச்சு தூக்கி விட்டுட்டாங்க அல்லது தூக்க முயற்சித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா, ஆமா ஆமா அங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க பாத்துக்குவாங்க, நம்ம பாட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவர் செய்கின்றார் உதவி அப்படின்னு தெரிஞ்சா இன்னொருவர் போய் நானும் உதவி செய்கின்றேன் அப்படின்னு செய்வாரா? செய்ய மாட்டார். ஏன்னா அங்கதான் உதவுறதுக்கு ஆள் இருக்கே, நாம எதுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆனா இங்க நாராயணர் என்ன பண்றாராமா, இந்த தேவர்களெல்லாம் போய் கருணை காட்டுவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சும் கூட அவங்களெல்லாம் பின்னாடி தள்ளி விட்டுட்டு இவர் ஓடி முன் வந்து உதவக்கூடிய தெய்வமாக விளங்குகின்றார். அவ்வளவு அன்பானவர். அதே ஒரு தாயாக தந்தையாக அந்த இடத்தில் இருந்தால் அந்த குழந்தை விழுந்துருச்சுன்னா அதான் இன்னொருத்தவங்க தூக்குறாங்கல்ல, நாம போய் எதுக்கு தூக்கணும் அப்படின்னு அந்த தாய் தந்தை பார்த்துட்டு இருப்பாங்களா? எத்தனை பேர் போய் தூக்குனாலும் அந்த தாயும் தந்தையும் ஓடி வந்து அந்த குழந்தையை தூக்குவாங்கல்ல. அது போல இறைவன் அவ்வளவு வாஞ்சையாக நம் மீது கருணை காட்டுகின்றார். இந்த பாடல்ல அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் சொல்றார். இத்தனை காருண்யமான கண்ணா, எங்களை காப்பாற்ற நீயே வர வேண்டும். நீ வர வேண்டும் என்பதற்காகத்தானே நாங்கள் இத்தனை நாட்களாக உன்னை போற்றி புகழ்ந்து பாடி விரதம் இருந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீ வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தி பாடுகின்றார். இந்த பாடல்ல நாச்சியார் நமக்கு சொன்னது போல நாம் இறைவனின் திருவடியை நாடி செல்ல செல்ல நமக்கு ஒரு துன்பம் அப்படின்னா இந்த தெய்வம் காப்பாத்தும் அந்த தெய்வம் காப்பாத்தும் அப்படின்னு இல்லாம நாம் விரும்பிய தெய்வம் ஓடி வந்த நம்மை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு ஊர்ஜிதமான கருத்தை நமக்கு பதிவு செய்திருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை அறையில் நாம் தெய்வ படங்களை வைத்து வழிபடுவது போல நம்முடைய முன்னோர்கள், ஞானியர்கள், மகான்கள், சித்தர்கள் இவர்களையும் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருக்கு. நான் ஏற்கனவே பூஜை அறையை பற்றி நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். முன்னோர்களை பற்றியும் நான் நிறைய பதிவுகள்ல சொல்லி இருக்கிறேன். முன்னோர்களினுடைய படங்களை, அதாவது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, மாமனார், மாமியார் இவர்களினுடைய படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நியதி.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களும் மனிதர்கள் தான். வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்கும். இவர்களுக்கு இதை செஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு அதை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தனக்கு விருப்பமானவர்கள் மீது அதீத வாஞ்சையோடு அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை இது போன்ற குணங்களுக்கும் அவர்கள் ஆட்பட்ட மனிதர்களே. அப்படிப்பட்ட மனிதர்களினுடைய அந்த படங்களை பூஜையில் இருக்கக்கூடிய கடவுளின் படங்களுக்கு சமமாக வைத்து வழிபடக்கூடாது அப்படிங்கிற நியதியை பெரியவங்க சொன்னதனால முன்னோர்கள் படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நியதி. இப்போ இதை தாண்டி நிறைய பேர் வந்து இல்லை எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா தான் கடவுள், என்னுடைய தாத்தா பாட்டி தான் எனக்கு கடவுள், அவங்க ரொம்ப உயர்ந்த குணம், அவங்க யாரையுமே அந்த மாதிரி நினைச்சதே கிடையாது, எங்களுக்கு தெரியும், என்னவாக இருந்தாலும் அவர்கள் அப்படி குணம் படைத்தவர்களாகவே இருந்தாலும் எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா தான் முக்கியம், அவங்களைத்தான் நாங்கள் வைத்து வழிபாடு செய்வோம் அப்படின்னு பூஜை அறையில வச்சு வழிபாடு பண்ணுவது அவரவரினுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை பொறுத்து. மனம் எதை நமக்கு காட்டுகிறதோ அந்த வழியில போய் நீங்க உங்க வழிபாட்டை தேர்வு பண்ணியிருக்கிறீங்க, செஞ்சுக்கலாமா அப்படின்னா அது நீங்க எடுத்துக்கொண்ட முடிவு, செய்து கொள்ளலாம். ஆனால் முறையாக என்ன செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தகவல். ஆக முன்னோர்கள் படத்தை வைக்கக்கூடாது. அடுத்ததாக ஞானியர்கள். இந்த ஞானியர்கள் அப்படின்னா யாரெல்லாம் ஞானியர்கள்? அருணகிரிநாத சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், வள்ளல் பெருமானார், இவங்க எல்லாம் ஞானியர்கள். இந்த ஞானியர்களை பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம். ஏன்? அவர்களும் நம்மை போல மனிதர்களாக பிறந்தவர்கள் தானே, அவர்களுக்கும் இந்த கோபம், ஆசை, பகையெல்லாம் இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கலாம். இருந்தது. அதையெல்லாம் வென்ற பிறகுதான் அவர்கள் ஞானியாக மாறினார்கள். அருணகிரிநாத சுவாமி பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்து தன்னுடைய தவறை திருத்தி முருகனின் கருணையை பெற்று அதற்கு பிறகுதான் திருப்புகழ் பாட ஆரம்பித்தார். வள்ளல் பெருமானாரும் முருகனின் தரிசனத்திற்கு பிறகுதான் அருட்பா பாட ஆரம்பித்தார். பாம்பன் சுவாமிகள் முருகனை நேருக்கு நேராக தரிசனம் செய்தவர். இது போல ஒவ்வொரு ஞானியர்களையும் நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் மனிதர்களைப் போலவே தங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் ஆளாகி அதிலிருந்து மீண்டு இறைநிலைக்கு உயர்ந்தவர்கள். அப்ப அவர்களை நாம் தாராளமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல மகான்கள். இப்ப மகான்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேரை நம்ம சொல்லலாம். ரமண மகரிஷி சொல்லலாம், என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொல்லலாம். இவர்களெல்லாம் பல பேரினுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டிய மகான்கள். இது போல எவ்வளவோ மகான்கள் இருக்கிறாங்க. அது போன்ற மகான்களையும் நாம வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஏன் அப்படின்னா அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முக்கியம் என நினைக்காது உலக மக்களினுடைய வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு நினைத்து வாழ்ந்தவர்கள். நூறு ஆண்டுகள் வரை வாழ்ந்து தனக்குன்னு இல்லாது இந்த உலக மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அன்றாடம் வேண்டும் அப்படிங்கிற நலன்களை வாரி வழங்கிய காஞ்சி மகா பெரியவர்.
ஒவ்வொருத்தரும் போய் நிற்கும் போது ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்க பிரச்சனையை தெரிஞ்சு இந்த பிரச்சனைக்கு இதை செய், உனக்கு சரியா போயிடும் அப்படின்னு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு வழி நடத்திய மகா பெரியவருடைய படத்தையும் நாம பூஜை அறையிலேயே வைத்து வழிபாடு செய்யலாம். இது போன்ற மகான்களையும் நாம் பூஜை அறையிலே வைத்து பூஜை செய்யலாம். அதுக்கப்புறமா சித்த புருஷர்கள், இப்ப போகரா இருக்கட்டும், சுந்தரானந்த சித்தராக இருக்கட்டும், சித்த புருஷர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு தெய்வீக நிலையை அடைந்தவர்கள். அவர்களையும் நாம் பூஜை அறையில வைத்து பூஜை செய்து கொள்ளலாம். ஆக யாரை நாம பூஜிக்க போகின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவர்கள் நமக்கு குருவாக விளங்குகிறார்கள் அப்படின்னா அந்த குருவை தாராளமாக நாம் வைத்து பூஜை செய்து கொள்ளலாம். பூஜை அறையில் இது போன்ற வழிபாட்டை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளா சிலருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதற்கான பதிலை இன்னைக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா பூஜை அறையை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகமாவே இருக்கு. அவர்கள் இதை கேட்டு பயன்பெறுவார்கள். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.